நீங்க இதுல ஒலிம்பியாட் போட்டு இதுல கேட்டகரி ஒன்றுக்குரியாகிறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டுக்குரிய சிலபஸ் ரெண்டு கேட்டகரியில இருக்கும். ஆனா இதுல ஆறாம் ஆண்டும் வரும், ஏழாம் ஆண்டு சிலபஸ் வரும். ஆறாம் ஆண்டுக்குரிய சிலபஸ், ஏழாம் ஆண்டுக்குரிய சிலபஸ், அதோட சில ஆஹ் விஞ்ஞான ரீதியான சில விஷயங்கள் வரும். அதுல ஒன்று சயின்டிபிக் மெத்தட்ன்ற விஞ்ஞான படிமுறை உங்களுக்கு வரும், விஞ்ஞான படிமுறை. அடுத்து ஏஐ என்று சொல்லி ஒண்ணு வரும், செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லி நான் இப்ப தற்காலிகமா பேசப்படுறது ஏஐ. ஆனா போன வருஷம் இதுல எல்லாம் கேள்விகள் வந்தது குறவு. ஆனா இந்த சிலபஸை பொறுத்தளவுல இதெல்லாம் வரும். இப்ப நாங்க என்ன பிரச்சனை நாங்க எதிர்நோக்க போறோம்னு சொன்னா, முதலாவது நாங்க இன்னும் பாடத்திட்டம் கம்ப்ளீட்டா பூர்ணமாக்கப்படாத எங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். உங்களுக்கு மட்டும்தான், முழு இலங்கையில இருக்கிற எல்லாருக்கும் இந்த பிரச்சனை, பாடத்திட்டம் பூர்ணமாக்கப்படாத ஒரு பிரச்சனை. அடுத்தது வினாக்கள்ற கடினத்தன்மைன்றது ஒரு பிரச்சனை. வினாக்கள்ற கடினத்தன்மை நல்லா விளங்கிக்கொள்ளுங்க. ஒன்று சிலபஸ் கம்ப்ளீட் இல்லை, அடுத்த கேள்வி கஷ்டம். ஆனா இது ரெண்டையும் வந்து நீங்க நினைச்சா இதை கிளியரா செஞ்சுட்டு போகணும். இதை நான் போன வருஷம் இதை பிராக்டிக்கலா நான் யோசிச்சேன். இப்ப பிள்ளைகள் இப்படியான இவ்வளோ விஷயங்கள் கடினமான விஷயங்கள் இருக்கு, இந்த பிள்ளைகள் செய்யுமான்னு சொல்லி பார்த்தா, நான் இதை எப்போ நான் இதை செய்யலும் உங்களால செய்யலும்ன்ற ஒரு முடிவுக்கு வந்தேன்னு சொன்னா, போன முறை நாங்க மாகாண மட்ட போட்டியில தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு பரி பயிற்சி கொடுக்க போயிருந்த நேரத்துல, அந்த நேரத்துல பிள்ளைகள் பிள்ளைகள் எல்லா வகையான மாஸ் கட்டும் பிளானிங்கோட கடுமையா படிச்சு இருந்த ஒரு நிலையை நான் பார்த்தேன். அப்போ உங்களால ஏழுன்ற முதலாவது இது இப்ப ஆரம்ப கட்டம் தானே. ஆரம்ப கட்டன்றதால உங்களால இது கொஞ்சம் கடினமாக இருக்கலாம், இது ஒன்று. ஆனா உங்களுக்கு போக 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 சிலபஸ் உங்களுக்கு விளங்க விளங்க, கேள்விகளை விளங்க விளங்க உங்களுக்கு நூறு வீதம் ஒரு நம்பிக்கை வரும், என்னையால செய்யலும். அதுக்குரிய பயிற்சியை நான் உங்களுக்கு இன்ஷால்லா என்னையால தரேன். ஆனா உங்களுக்கு ஆரம்பத்துல எடுத்தோடனே சில ஒன்றெண்டு தடங்கல்கள் சில இதுகள் வரும். அதாலதான் நான் உங்களுக்கு என்னண்டா இங்க போட்டிருக்கிற கேள்வி, நான் அனுப்பியிருக்கிற கேள்வி உங்களுக்கு ஒரு கடினமான கேள்வியும் ஒரு இலகுவான கேள்வி தந்து ஒரு நடுத்தரமான கேள்வியை நான் தந்திருக்கேன். இதுதான் கேள்வியாக வருன்றது இல்லை, நல்ல வழிகளே இதுதான் கேள்வியா. இதை வச்சுதான் நான் என்ன செய்ய போறேன்டா, உங்களுக்கான பயிற்சிகளை வந்து இதனூடாகத்தான் நான் ஸ்டார்ட் பண்றது. அந்த பேப்பரை போட்டிருக்கேன். அந்த பேப்பர்ல இருந்து நாங்க எப்படி விளக்கங்கள் எடுக்கணும், என்ன மாதிரி செய்யணும்ன்ற ஒரு தகவலை தருவேன். இடைக்கிட நான் உங்களுக்கு சில கேள்விகளை கேட்பேன். Right, okay. இதுல நான் உங்களுக்கு முதலாவது கேள்வி போட்டிருக்கிறேன் வந்து விஞ்ஞான படிமுறைகள்ல சம்பந்தப்பட்ட விஞ்ஞான படிமுறை.
விஞ்ஞான படிமுறை சயின்டிபிக் மெத்தட்னு சொல்லுவாங்க. சயின்டிபிக் மெத்தட் சொல்லுவாங்க. இந்த சயின்டிபிக் மெத்தடை நாங்க பார்த்தோம்னா சில படிமுறைகளை கொண்டிருக்கு. இந்த யாருக்காவது இந்த விஞ்ஞான படிமுறைகள் ஐந்து தெரியுமா? இந்த அஞ்சு படிமுறை யாருக்காவது தெரியுமா? விஞ்ஞான படிமுறை கிரேட் சிக்ஸ் செவன்ல இருக்கிறார்கள் கொஞ்சம் இல்லை. நான் அந்த அஞ்சு படிமுறையும் தாரேன். நான் அண்ணன் கேள்விக்கு போல இல்ல பேசிக் நாலேஜ் உங்களுக்கு தாரேன். முதலாவது நான் சும்மா ஒரு சின்ன ஒரு சம்பவம் ஒன்று சொல்றேன். இதுல நெருப்பு ஒரு மரத்துக்கு கீழே இலைகள் இருக்கிற அந்த மரத்துக்கு கீழே நெருப்பு மூட்டப்பட்டிருக்கு. நெருப்பு இருக்கு. இப்போ நெருப்பு என்ன செய்யுதா, இப்போ ஒரு ஆள் வாரர், இங்க இருந்து ஒரு ஆள் வாரர், ஒரு ஆள் வந்து என்ன செய்யறாங்கன்னா அவதானிக்கிறார், காத்தடிக்கல இந்த இலைகள் அதிருது, ஆடுது, இலைகள் ஆடுது. ஆனா காற்றுடைய சூழல் இல்லை. ஒரு ஆச்சரியம், என்னடா காற்று இல்ல இலைகள் அதிருது, என்ன இதுன்னு சொல்லிட்டு முதலாவது ஒரு பிரச்சனையை இனங்காண்பது. அவர் சூழல்ல ஒரு பிரச்சனையை இனங்காண்பது. இதுதான் முதலாவது விஞ்ஞானோட பிரச்சனை இனங்காண்பது. முதலாவது ப்ராப்ளமை நாங்க முதல்ல ஐடென்டிஃபை, பிரச்சனை நாங்க பார்க்கிறோம். பிரச்சனை நாங்க பார்த்த என்னன்னு சொன்னா, அதுக்கப்புறம் நாங்க என்னன்னு சொன்னா பிரச்சனை இனங்கானது பின்னால வந்து நாங்க ஒரு கருதுகோளை உருவாக்குறோம். கருதுகோளை உருவாக்கும். கருதுகோள் என்ன? காத்தடிக்கிறதுலயே இந்த இலைகள் அசையுது. இப்ப நான் சில விஷயங்களை நான் பிராக்டிக்கல் செய்யறது மூலம் நான் சில முடிவுக்கு வாரேன். என்ன ஒண்ணும் செய்யல, ஆஹ் காற்று அடிக்கிறதால கொஞ்சம் மைக்கை வந்து மியூட் பண்ணதான் நல்ல பிளேடு. ஏன்னா உங்களோட சிலாக்கள் மைக் வந்து ஓன்ல இருக்கு பாருங்க, இருக்கிறாள் கொஞ்சம் ஓன் பண்ணிடுங்க. ஏன்னா இது முக்கியமான சின்ன பிள்ளைகள் தானே. அப்ப நான் கதைக்கிற கதை தெளிவா விளங்கணும். நான் படிக்கிற விஷயத்த பிள்ளைகள் ஆஹ் விளங்குறதுக்காக வேண்டிய நீங்க கொஞ்சம் யோசிங்க. நாங்க என்னன்னு சொன்னா ஆஹ் கருதுகோளை வந்து உருவாக்கும். கருதுகோள், கருதுகோள்ன்றது என்ன? நாங்க ஒரு பரிசோதனை செய்யறதுக்கு முன்னால ஒரு பரிசோதனை செய்யறதுக்கு முன்னால நாங்க ஒரு தற்காலிகமான முடிவுக்கு வரோம். ஆஹ் ஆஹ் என்ன முடிவுக்கு வரோம்? யாரோ மரத்துல இருந்த இலையை அசைச்சு போட்டு போனத்தாலதான் இந்த இலை அசைஞ்சுது. இல்லாட்டி காத்தடிக்கிறதுலதான் இலை அசையுது, காத்தடிக்கிறதுலதான் இலை அசையுது.
அடுத்தது வந்து இந்த நெருப்புல இருந்து போன ஏதோ ஒன்றுல இருந்து தான் அந்த இலை அசையுது. இப்படி நாம தற்காலிகமாக சில முடிவுக்கு வாரோம் இல்லையா, அதைத்தான் நான் சொல்ற கருதுகோளை உருவாக்கும். இதுக்கு இடையில இன்னொரு இது வரும். ஆஹ் அதை நான் சொல்றேன் வந்து தரவுகளை சேகரித்தல். நான் இதை திருப்பி சொல்வேன்னா தரவுகளை சேகரித்தல், கருதுகோளை உருவாக்கல். அதுக்கு பிறகு நான் அந்த கருதுகோள் உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு பரிசோதிக்கப்படும். கருதுகோளை பரிசோதிக்கும், கருதுகோளை பரிசோதிக்கணும் பரிசோதிக்கப்படும். நான் சொன்ன மூணு கருதுகோள் வச்சு காத்தடிச்சதெல்லாம் இல்லை அசைஞ்சது. முதலாவது கருதுகோள் காற்று அடித்ததால இலைகள் அசைந்தது. ரெண்டாவது, இங்க நெருப்பு சுவாலையிலிருந்து போன ஏதோ ஒன்றினாலதான் அந்த இலைகள் அசைந்தது. நெருப்பு சுவாலையிலிருந்து போன ஏதோ ஒன்றால்தான் இலைகள் அசைந்தது. யாரோ ஒரு ஆள் வந்து மரத்தை அசைச்சிருக்கார், அதனாலதான் இந்த இலைகள் அசைந்தது. இப்படியாக நாங்க ஜஸ்ட் ஒரு அதாவது இந்த பரிசோதனை வாரத்துக்கு முதல்ல ஒரு முடிவெடுக்கிறோம் இல்லையா, அது கருதுகோள்னு சொல்ற. இப்ப அது உண்மையா பாப்போம். பார்த்தோம், எந்த காத்தும் அசை அடிக்கல, காத்தடிக்கல, காத்தடியாம இலைகள் அசைது. அப்போ இலைகள் காத்துக்குரியது இல்லை. முதலாவது கருதுகோளை பரிசோதித்த முதலாவது கருதுகோள் பிழை, முதலாவது கருதுகோள் பிழை. ரெண்டாவது கருதுகோளை பரிசோதிக்க போறோம். ஆஹ் யாரோ ஒரு ஆள் ஆட்டுனத்துல தானா அந்த இலைகளை செஞ்சிருப்பாங்க, யாரும் அந்த இடத்துல இல்லை, பக்கத்துல இல்லை. பக்கத்துல இருந்திருந்தா தான் நாங்க அந்த இதை செஞ்சிருக்கலாம், அது இல்லை. அதனால அந்த முடிவுக்கு வரையல. ஆகவே நான் பார்த்தேன், நெருப்பிலிருந்து போன இங்கால இருக்கிற தாவரத்துல இருக்கிற இலைகள் வேற தாவரத்துல பக்கத்துல இருக்கிற இலைகள் அசையல, நெருப்புக்கு மேல இருக்கிற இலைகள் மட்டும்தான் அசைஞ்சு. ஆகவே நெருப்பிலிருந்து போன அந்த ஏதோ ஒரு துணிக்கைகளாலதான் அது அசைஞ்சுகின்றது. வேற பக்கம் இருந்தா எல்லாம் அசைஞ்சிருக்கும், இவர் இதுல மட்டும்தான் அசைது. ஆகவே இங்க கருதுகோளை பரிசோதிக்க கூட ஒரு விஷயத்தை நாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஆகவே என்ன முடிவுக்கு வாரோம்னு சொன்னா, இங்கே நெருப்பு சுவாலையிலிருந்து போன அந்த வெப்பமாக்கப்பட்ட வழியினால ஏற்பட்ட அந்த அசைவினாலதான் இலைகள் அசைந்தது. நான் என்ன சொல்றேன், இதைத்தான் நான் சொல்ற விஞ்ஞான படிமுறைகள். விஞ்ஞான படிமுறை. இந்த விஞ்ஞான படிமுறை சயின்டிபிக் மெத்தட்ல உங்களுக்கு இப்ப கேள்வி ஒன்று வரக்கூடிய சாத்தியப்பாடுகள் இருக்கு. இப்போ நீங்க முதலாவது கேள்வி எடுங்க. எல்லாரும் பிரிண்ட் எடுத்துட்டீங்களா? கேள்வி பேப்பரை பிரிண்ட் எடுத்தீங்களா? பேப்பர் கையில இருக்கா?
ஆம் சார்.
No sir.
ஓ, இப்போ முதலாவது இப்போ திறந்து வைக்கப்பட்ட இறைச்சியின் மீது சில நாட்களின் பின்னர் புழுக்கள் தோன்றின. இதனை இதனை அவதானித்த மாணவன் ஒருவன் காற்றிலிருந்து வந்து சேர்ந்த சிறிய முட்டைகளிலிருந்தே இப்புழுக்கள் தோன்றின என்ற அனுமானத்தை உருவாக்கினான். இது விஞ்ஞான படிமுறையின் எதனை குறிக்கிறது? இப்போ இப்போ நீங்களும் நம்மளும் நினைச்ச மாதிரி சரி. இப்போ இறைச்சியை திறந்து வைக்கிறீங்க, நல்லா விளைக்கணுங்கம்மா. இறைச்சியை திறந்து வைக்கிறீங்க, இறைச்சிருச்சு. இப்ப நாளை பிறகு இறைச்சியில இருந்து புழுக்கள் வருது. இதை நாங்க என்னன்னு சொல்றேன்டா, நான் தார விஷயங்கள் சிலது உங்களுக்கு புதிதாக இருந்துன்னு சொன்னா அந்த தகவலை எங்கேயாவது ஒரு இடத்துல நோட் பண்ணிக்கணும். இதை நாங்க சொல்ற கூர்ப்பு கொள்கையில, ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்க ஏழாண்டு தான் தெரியணும், இல்ல எட்டாண்டு தான் தெரியணும். ஆறு ஏழுன்றாக்கள் விளைகள்னு ஆறு ஏழு மட்டும் இல்லை, எட்டு ஒன்பதுக்குரிய நாலேஜ் இருக்கணும் உங்களுக்கு. அதுதான் ஒலிம்பியாட்ல இருந்து எதிர்பார்க்கிறாங்க. சர்வதேச மட்டத்துக்குரிய கேள்வி இல்லையா? சர்வதேச மட்டத்துக்குரிய இன்டர்நேஷனல் ஒலிம்பியாட்ன்றது நேஷனல் லெவல்ல இருந்தாலும் அது சர்வதேசத்துக்குரியது. முதல் கொஞ்ச நாள் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சான்ஸ் இருக்கு, அதை கொஞ்சம் தற்காலிகமா நிப்பாட்டி வச்சிருக்காங்க. சில நேரங்கள்ல தேசிய மட்டத்துல நீங்க செலக்ட் பண்ணப்பட்டா உங்களுக்கு வெளிநாடுகளுக்கு போற சான்ஸ் இருக்கலாம். ரைட். இந்த கூர்ப்பு கொள்கையிலே தன்னிச்சை பிறப்பாக்க கொள்கைன்றது என்னன்னா, தன்னிச்சை பிறப்பாக்க கொள்கைன்றது என்னன்னா, உயிரற்றதிலிருந்து உயிரற்றதிலிருந்து இறைச்சி உயிரற்றது, உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளது வாரது, புழுக்கள் வாரது. நீங்க யோசிக்கணும், என்னடாப்பா திறந்து வச்சது இல்ல இந்த புழு வாரன்னா இறைச்சியிலிருந்து தான் புழு வந்ததுன்றது, புழுக்கள் தோன்றினன்றது. இது ஒரு கூட்டு கொள்கை. அந்த கூர்ப்பு கொள்கைக்கு சொல்ற பேர் வந்து தன்னிச்சை பிறப்பாக்க கொள்கை. தன்னிச்சை பிறப்பாக்க கொள்கை என்று சொன்ன என்னன்னா, உயிரற்றதிலிருந்து உயிருள்ள